Welcome to our channel GP Devotional Hub. இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாதத்தின் இறுதி நாள். இந்த இறுதி நாளில் முருகப்பெருமானை நம்ம எப்படி வழிபடணும், முருகப்பெருமானின் அருளை வந்து நம்ம எப்படி பெறணும், இந்த ஆடி கிருத்திகை வந்து எப்படி வழிபட்டால் முருகப்பெருமானின் அருள் வந்து பூரணமாக நமக்கு கிடைக்கும், விரத முறைகள் மற்றும் விரதத்தை வந்து எப்படி பூர்த்தி செய்யணும் அப்படின்றத பற்றி முழுக்க முழுக்க நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
சக்தி திருமகள் முத்து குமரனை மறவே நான்.
ஆடி கிருத்திகை விரதம் அப்படின்றது முதல்ல எதற்காக கொண்டாடப்படுறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, கார்த்திகை பெண்களான அந்த 6 வகை பெண்கள் வந்து நம்ம முருகப்பெருமானை எடுத்து வளர்த்து பாலூட்டி சீராட்டி வளர்த்ததுனால இந்த கிருத்திகை விரதம் அப்படின்றது இந்த அஷ்டமி திதியில வந்து இது வந்து தொடங்குது. தேய்பிறை அஷ்டமி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தேய்பிறை அஷ்டமியில வந்து முருகப்பெருமானை வழிபட்டு இந்த கிருத்திகை நட்சத்திரமும் ஒன்றாக இணைந்து வருவதால் இந்த வந்து ஆடி கிருத்திகை அப்படின்றது சிறப்பாக இருக்கிறது. பொதுவாக நம்ம வாழ்க்கையில வந்து ஒவ்வொரு மாதத்திலையும் வந்து கார்த்திகை விரதம் அப்படின்றது கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஆனால் வருடம் முழுவதும் வந்து கார்த்திகை விரதத்தை வந்து கடைபிடிக்க முடியாதவர்கள் இந்த குறிப்பாக ஒரு வருடத்தில் வரக்கூடிய ஒரு 3 விதமான கிருத்திகையை மட்டும் நம்ம குறிப்பாக வந்து கொண்டாடும் அப்படின்னா அந்த வருடத்தின் மொத்த பலனும் வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆடி கிருத்திகை, ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஒரு கிருத்திகை விரதம், அடுத்தது தை மாத கிருத்திகை விரதம், கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய ஒரு விரதம். முக்கியமாக இந்த 3 விதமாக அதை சொல்லுவாங்க. இந்த 3 கிருத்திகை விரதமும் வந்து முருகப்பெருமானுக்கு மிக சிறப்பாக வழிபடக்கூடிய ஒன்று. நம்ம எல்லாருக்குமே ஒரு தெரிஞ்ச விஷயம், ஆடி மாதனாவே அம்பாளுக்கு உரிய நாளாக தான் கொண்டாடப்படுகிறது. அம்பாளுக்கு வந்து அங்கே குலதெய்வத்துக்கு போகணும், இங்கே வழிபடணும், நம்ம குலதெய்வத்துக்கு போய் பொங்க வைக்கணும், அது பண்ணணும், இது பண்ணணும். முக்கியமாக சொல்ல போனீங்கன்னா ஆடி மாதம் அப்படின்னாவே காதணி விழா அப்படின்ற மாதிரி சில ஃபங்க்ஷன்லாம் வந்து நடக்கும். அந்த ஃபங்க்ஷன்லாம் தாண்டி அதுக்கப்புறம் ஆடி கிருத்திகை விரதம் வந்து என்னால் கடைபிடிக்கவே முடியல, இந்த மாதம் முழுவதும் அது வந்து நான் அங்கே போயிட்டு வந்தேன், இங்கே போயிட்டு வந்தேன், அந்த காதணி விழாவுக்கு போயிட்டு வந்தேன் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்க இந்த இறுதி நாளாக இருக்கக்கூடிய ஆடி மாதம் 31ஆம் நாள் முருகப்பெருமானின் அருளை வந்து முழுவதுமாக பெறலாம். அன்றைய நாள் வந்து இன்னும் சொல்ல போனால் முருகப்பெருமானுக்கு மட்டும் உகந்த நாளாக இல்லாமல் காலபைரவர் வழிபாடும் அதோடு சேர்த்து கோகுலாஷ்டமி அப்படின்ற கிருஷ்ணருக்கு உகந்த நாளாகவும் வருகிறது. அப்புறம் அம்பிகையும் வழிபடலாம். இது எல்லாமே சேர்ந்து அன்றைய நாள் வந்து ஆடி கிருத்திகை என்று வருகிறது. அப்போ மிகவும் ஒரு சிறப்பான நாளுன்னு கூட சொல்லலாம். விரதம் இருக்க வேண்டிய நாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிருத்திகை விரதம் அப்படின்றது இந்த மாதத்தில் வந்து ஆடி மாதம் 31ஆம் தேதி, இது வந்து ஆகஸ்ட் 16ஆம் தேதி அப்படின்ற முறையில் சனிக்கிழமை அன்று வருகிறது. இந்த சனிக்கிழமை அப்படின்றதுல அந்த ஆகஸ்ட் 16ஆம் தேதி 8:27 நிமிடத்தில் ஆரம்பித்து ஆகஸ்ட் 17ஆம் தேதி 6:48க்கு வந்து முடிவடைகிறது. இந்த நாட்களை வந்து இதுக்குள்ளே நம்ம வந்து விரதத்தை வந்து பூர்த்தி செஞ்சுக்கலாம். காலையில் விரதம் இருக்க வேண்டிய முறை எப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் எழுந்து தூய நீரில் நீராடி விட்டு முருகனின் புகைப்படம் அல்லது முருகனின் உருவப்படத்திற்கு வந்து அழகாக வந்து ஒரு தூய துணியை வந்து எடுத்து துடைத்து விட்டு முருகப்பெருமானுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் எல்லாம் வைத்து அழகான முன்னாடி ஒரு நெய் தீபம், அந்த பார்த்தீங்கன்னா ஷர்கோண தீபம் சொல்லுவாங்க. ஓம் சரவண பவ அப்படின்றது அதில் இருக்கும். அந்த ஓம் சரவண பவ அப்படின்ற அந்த ஷர்கோண தீபத்தை முருகப்பெருமான் முன்னாடியே வந்து 6 விதமான அகல் விளக்குகள் வந்து என்ன பண்ணலாம், நெய் தீபம் மாதிரி நெய் தீபம் ஊற்றி அதில் வந்து ஏற்றலாம். ஏற்றி முருகப்பெருமானை வழிபடலாம். நெய்வேத்தியமாக என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஒரு பால் பழம் அப்படின்றது பூஜை அறையில் வைக்க வேண்டிய ஒன்று. முருகப்பெருமானுக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேன், தினை மாவு, இதை வந்து படைக்கலாம். அப்படி இல்லைன்னா சக்கரை பொங்கல் அந்த மாதிரி வச்சு நம்ம படைக்கலாம். அன்றைய நாள் முழுவதும் முருகப்பெருமானை முழுக்க முழுக்க வந்து தியானித்து முழுக்க முழுக்க வந்து முருகப்பெருமானை வேண்டி ஓம் சரவண பவா இல்லைன்னா முருகா அப்படின்ற மாதிரி வாயார நம் மனசு விட்டு சொன்னால் போதும். அன்றைய நாள் வந்து முருகப்பெருமானையே வேண்டிக்கிட்டே இருக்கணும். அன்றைய நாள் இப்படி நம்ம பண்ணலாம். விரதத்தை வந்து எப்படி முடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாலையில் வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு முருகப்பெருமான் கோவிலுக்கு சென்று அங்கு வந்து உங்களால் முடிஞ்சது வந்து ஒரு பால் கொடுக்கலாம், இல்லை உணவு வந்து தானம் பண்ணலாம், இல்லை வேற ஏதாச்சும் பண்ண முடியும், உடை தானம் பண்ண முடியும், நாங்கள் வந்து கண்டிப்பாக பண்ண முடியும் எங்களால் அப்படின்னா கண்டிப்பாக அதை பண்ணலாம். என்ன வேண்டுதல் இருக்கோ அந்த வேண்டுதலை வந்து முருகப்பெருமானின் முன்றே அந்த வேண்டுதலை வைத்து கொண்டு அன்றைய நாள் முழுவதும் முருகப்பெருமானை தானிக்க வேண்டும். அப்படி தானிச்சோம் அப்படின்னா முருகப்பெருமானின் அருள் பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும். அன்றைய நாள் பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானின் கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை முழுவதுமாக நம்ம வழிபட வேண்டும். முருகப்பெருமானின் அபிஷேகத்தை காலையில் வந்து பால் குடம் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பால் குடம் எடுக்கலாம். சில வந்து கிராமத்தில் இல்லை முக்கியமான கோவில்கள் அப்படின்னா பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு வந்து பால் காவடி, பழக்காவடி, புஷ்ப காவடி, அப்புறம் வந்து சடல் பரத்தல் அப்படின்ற மாதிரி பல்வேறு விதமான தன் உடலை வருத்தி கொண்டு முருகப்பெருமானுக்கு வந்து அர்ப்பணம் செய்வாங்க. அந்த மாதிரி நிறைய விதமான செயல்கள் வந்து முருகப்பெருமானுக்கு பண்ணுவாங்க. அப்படி இருக்க முடியாதவர்கள் என்ன பண்ணலாம், இன்றைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த திருத்தணி, பழனி அப்படின்ற மாதிரி பல்வேறு இடத்துல வந்து முருகப்பெருமானை வந்து முழுக்க முழுக்க வந்து இங்கேருந்தே என்ன பண்ணுறாங்க, புஷ்ப காவடி எடுத்துக்கொண்டு திருத்தணி முருகனுக்கோ இல்லை பழனி முருகனுக்கோ எந்த முருகனாக இருந்தாலும் எடுத்துக்கொண்டு காவடி வந்து செலுத்தி கொண்டு தான் இருக்கிறார்கள். இதுவும் அது நடைபெற்று தான் இருக்கிறது. நம்ம வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய கஷ்டம் இருந்தாலும் சரி, முருகனை வந்து வேண்டி கொண்டால் நமது வாழ்வு வந்து வளம் பெறும். ஏனால் கந்த பெருமான் ஒருவனே நமது சொந்த பெருமான் என்பதை மறுக்க முடியாத ஒரு உண்மை. அதே போல மாலையிலும் முருகப்பெருமான் கோவிலுக்கு சென்று மீண்டும் வீட்டுக்கு வரும்போது மறுபடியும் அதே போல அந்த சக்கோண தீபத்தை போட்டு மாலையும் 6 விதமான அந்த தீபத்தை வந்து ஏற்றி வழிபடலாம். முக்கியமாக நான் திருப்புகழ் வந்து அப்படின்றது திரு அருணகிரிநாதர் சுவாமிகள் அருளிய திருப்புகழை தான் நான் சஜஷன் பண்ண விரும்புகிறேன். குழந்தை இல்லாதவர்களுக்கும் திருமணம் நடைபெற இல்லாதவர்களுக்கும் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் நடைபெறாதவர்களுக்கு ஒரு திருப்புகழ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீலங்கொள் மேகத்தின் மயில் மீதே நீ வந்த வாழ்வை கண்டதனாலே ஆரம்பிக்கக்கூடிய இந்த திருப்புகழை வந்து அன்று முழுவதும் பாராயணம் செய்யலாம். இந்த குழந்தை வரம் இல்லாதவர்களுக்கு ஜெகத்மாயை உற்ற எனது வாழ்வில் அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய இந்த திருப்புகழை வந்து அந்த நாள் முழுவதும் வந்து பாராயணம் செய்யலாம். மற்றபடி வந்து வாழ்க்கையில் மற்ற பிரச்சனைகள், ஒரு பதவி உயர்வு, ஒரு வேலை கிடைக்கல, வந்து ஒரு தொழில் வந்து ஒரு முன்னேற்றம் இல்லாதவர்கள் ஆஸ் யூஷுவலாக நம்ம என்ன பண்ணலாம்னா கந்த சஷ்டி, கந்த புராணம், கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம் அப்படின்ற பல்வேறு விதமான முருகன் சம்பந்தப்பட்ட பாடல்கள் அதை வந்து பாராயணம் செய்யலாம். இப்போது இந்த திருப்புகழை வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறோம். அதை முழுக்க முழுக்க நீங்கள் வந்து படித்து தெரிஞ்சுக்கிங்க, பாராயணம் செய்யுங்க. கிருத்திகை விரதம் கடைபிடிக்க முடியாமல் நான் ரொம்ப பேர் தவற விட்டவங்களுக்கு இந்த வீடியோ வந்து பயனுள்ளதாக இருக்கும். இந்த சான்ஸை வந்து மிஸ் பண்ணுறாதீங்க. முருகப்பெருமானின் அருள் முழுக்க முழுக்க உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கிறேன். Thank you. இதுவரை நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செஞ்சுங்க. இந்த வீடியோ நிச்சயமாக ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன்.